கியிராபுரம் பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு கைத்தொழில் மற்றும் வர்த்தக அமைச்சர் றிசாட் பதியுதீன் இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
இடம்பெயர்ந்த முஸ்லிம்கள் சிங்களவர்களுக்கு அமைத்தது போல ஏன் தமிழர்களுக்கு ஒரு செயலணி தேவையில்லையா என்று கேட்கிறார் நீதியரசர் ஐயா. அதை சொன்னது என்னுடைய மனதை மிக புண்படுத்தியது. ஏன் இதை அவர் அந்த பிரகடனம் என்பது ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்ததாக அல்லது சில வேளைகள் இதனோடு இது முடியலாம் அல்லது இது வளரலாம் எங்களால் சொல்ல முடியாது. அதனுடைய சாதகத்தை பாதகத்தை பேசுகின்ற அருகதை எனக்கில்லை. காரணம், அவர்களுக்கு அதிகபட்ச ஆதரவை tamil சமூகம் வழங்கி இருக்கிறது. எனவே அவர்கள் செய்கின்ற விஷயங்களை விமர்சிப்பது அதற்குரிய தகுதி எனக்கில்லை. வாக்கில்லாத நாதியற்ற சமூகமாக இந்த நாட்டிலே ஒரு சமூகம் இருக்குமாக இருந்தால் என்று அது வடபுலத்து முஸ்லிம்களாகத்தான் இருப்பார்கள். இந்த நாட்டில் அங்குமில்லை, இங்குமில்லை, எங்குமில்லை. இதை கண்டுபிடிக்கின்ற பணி இந்த செயலணியுடைய பணி. இவர்கள் அங்கே இருக்க போகிறார்களா, இங்கே இருக்க போகிறார்களா? இதை இந்த வடக்கு மாகாண சபை இந்த 3 வருஷத்திலே செய்திருந்தால் இந்த செயலணி இன்று தேவையில்லை.
தமிழீழ விடுதலை புலிகளின் யாழ் மாவட்ட முன்னாள் அரசியல் துறை பொறுப்பாளர் திலீபன் என்று அழைக்கப்படும் ராசையா பார்த்திபனின் 29வது ஆண்டு நினைவு நிகழ்வுகள் யாழ் மாவட்டத்தின் 2 பகுதிகளில் இடம்பெற்றன.
ஜனநாயக போராட்டங்கள் கட்சி ஏற்பாடு செய்திருந்த நினைவு தின நிகழ்வு இன்று நல்லூரில் நடைபெற்றது. இதன்போது tamil தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் வடமாகாண சபை உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
tamil மக்களுடைய மிக முக்கியமான 5 கோரிக்கைகளை முன்வைத்து ஒரு அகிம்சாவாதி இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய tamil மக்களுக்கு சர்வதேசத்திலே இருக்கக்கூடிய உறவுகளுக்கும் ஒரு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் என்று நான் நம்புகிறேன். திலீபன் உண்ணாநோன்பு இருக்க ஆரம்பித்த நள்ளிரவு வரையிலே நான் அவரோடு இருந்தேன். ஆயுதமேந்திய போராட்டத்துக்கு ஊடே அகிம்சை வழியிலும் நாங்கள் போராட முடியும் என்பதை நிலைநாட்டுவதற்காக அந்த உண்ணாவிரத்தை அவன் மேற்கொண்டான்.
எங்களுடைய கட்சி சாத்விக போராட்டத்திலே தான் நம்பிக்கை வைத்திருந்தது. போராட்டம் தனிய ஆயுதம் தாங்கிய போராட்டமாக இல்லாமல் சாத்விக போராட்டம் சேர்ந்து இரண்டும் இது ஒன்று கைகோத்து போயிருந்தால் இன்றைக்கு நாங்கள் இழந்திருக்கின்ற பலர் உயிர்களை காப்பாற்றிருக்கோம். நேரத்துக்கு ஏற்ற மாதிரி அரசியல் பேச எனக்கு தெரியாது.
ஜனநாயக ரீதியில் இந்த போராட்டம் நடைபெற்ற காலத்தில் இந்த இடத்தில் நானும் நின்றேன். டிக்சிட் அவர்கள் எந்த காரணம் கொண்டும் எதையும் தலை சாய்க்க மாட்டார். அவர் இலங்கை அரசாங்கத்துடன் சேர்ந்து நேரடியாக வேலை செய்து கொண்டிருந்தவர். இறுக்கமான நிலைப்பாட்டில் இருந்து எங்களை இப்படி தவிக்க விட்டவர்கள். இன்று கூட நான் சொல்லவில்லை எங்களுக்கு இந்தியா முழுக்க முழுக்க எங்களுக்கு உதவி செய்யும் என்று நான் சொல்ல வரவில்லை. ஆனால் நாங்கள் முழுக்க முழுக்க நம்பியிருந்தது அன்றிலிருந்து இன்று வரை நம்பிக்கொண்டுதான் இருக்கின்றோம்.
இதேவேளை திலீபனின் நினைவு நாள் நிகழ்வுகள் யாழ் பல்கலைக்கழகத்தில் இடம்பெற்றன. இதன்போது பேராசிரியர்கள், விரிவுரையாளர்கள் மற்றும் மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.